கடினமாக இருந்தாலும் சரி, மெதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து செல்லுங்கள். நீங்கள் இதற்காகவே கட்டமைக்கப்பட்டுள்ளீர்கள். நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். ஒவ்வொரு சவாலும் என்னை மேலும் வலிமையாக்குகிறது. நான் எழுந்து நிற்க பிறந்தவன், என் பயணத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். ஒவ்வொரு சவாலும் என்னை மேலும் வலிமையாக்குகிறது. நான் எழுந்து நிற்க பிறந்தவன், என் பயணத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். ஒவ்வொரு சவாலும் என்னை மேலும் வலிமையாக்குகிறது. நான் எழுந்து நிற்க பிறந்தவன், என் பயணத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.